நான் என் இஷ்டத்துக்கு பேசுகிறேன் இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா எனக்கு கை காலெல்லாம் ஆடு ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசுகிறவங்களெலாம் கேட்டதுக்கு பிறகு எனக்கு தைரியமே வரல ஜீவா சராத்தான் என்ன ஒரு நூற்று கணக்கான பேட்டிகள் எடுத்திருக்காரு இன்னைக்கு அவர் பேசுகிறத கேட்டபோது நான் இவரோட பேட்டி எடுத்திருக்கேன் சூர்யா சேவியர் என்ன வரலாற்று பெற்றது இன்னைக்கு இது வந்து ஒரு ஒரு தலைவருடைய புகழ் பாடுற இடமா மாத்திர இல்லாமல் இந்த த இந்த பகுதியுடைய இந்த இந்தியாவில் இருக்கும் இந்த பகுதியினுடைய வரலாற்றையே புரட்டி போட்டு அப்படியே அலைச்சி ஆராய்ந்த ஒரு ஆராய்ச்சி கூட்டமாகத்தான் நான் பார்க்குறேன் இதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி புத்தகமாக கூட வெளியிட்டலாம் ஒவ்வொருத்தருடைய பேச்சும் விரிவான பேச்சு அவர அன்புதமான பேச்சையும் அது ஜீவாசாகத்திறேன்னு வானளாவிய குட்டிச்சவர் வானலாவிய குட்டிச்சவன் அதாவது ராஜராஜ சோழன் அந்த கோயிலை எப்படி கட்டாங்கிறது ஒரு புத்தகமாக அந்த மேலே இருக்கிற அந்த இது கோபுர கலசம் வச்சுருக்கிற அந்த இந்த மைஜா எப்படி மேலே ஏற்றுலாம் ஒரே நாளில் ஏற்றுறாங்கிறத வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி செல்வோக்குமாருங்கிற ஒரு பொறியியல் நிபுணர் அவர் ஒரு புது கருத்தை சொன்னார் அதில் அவர் ராஜராஜ சோழனுடைய அறிவியல் திறமை அந்த காலத்தில் இருந்த தமிழனுடைய அறிவியல் திறமை அவ்வளோ அற்புதமாக வெளிப்பட்டு இருக்கிறது தண்ணியில் அந்த கல்லை மிதக்க விட்டு கொண்டு போயிருக்கா ஒரே நாளில் அதுவரையில அந்த தஞ்சாவூர் மக்கள் என்ன நெஞ்சிருந்தாங்க சாரப்பள்ளம் ஒன்று கட்டி பல யானைகளை எல்லாம் வச்சு அந்த எண்பது டன் எடை உள்ள அந்த இதை அந்த பாறையை மேலே கொண்டு போனாங்கன்றாங்க இன்னைக்கு ப கணக்கெடுத்தா அது முன்னூத்தி எண்பது டன் முன்னூத்தி எண்பது டன்னை எடுக்கிறதுக்கு ஒரு கிரேன் இன்னைக்கு ஒரிலும் கண்டுபிடிக்கல இந்த நிமிஷம் சொல்லுங்க அன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழன் அந்த அளவுக்கு அறிவுத்திறமையை போ இது பண்ணி ஒரு ஒரு ஆத்த ஒரு ஒரு கால்வாயை வெட்டி காவிரில இருந்து தண்ணியை கொண்டு அங்க ஒரு குளம் மாதிரி வச்சு அந்த குளத்தை அப்படியே மேலே கொண்டு போய் அந்த கல்லை கொண்டு வந்து அந்த க அதில் வச்சான் ஆர்கிமெடிஸ் தத்துவத்தை பயன்படுத்துகிறான் ஆர்க்கிமிடிஸ் ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த அதையும் பாஸ்கல் தீறி இத்தனையும் பயன்படுத்தி அந்த கல்லை ஒரே நாளில் எடுத்துக்கிட்டு போனாங்கிறத ஆதாரபூர்வமாக காட்டின்கள் நீங்கள் ஒரு சிவ சேவியர் அவர்கள் வந்து மன்னர்களை ஒரு மாதிரி ஒரு வழி பண்ணார் மன்னர்னா இப்படி போட்டவா அப்படி போட்டவான்னு மன்னர்கள் பல பேரை கட்டாங்க ஏன் பண்ணிக்கணும் அந்த ராஜ்யத்தை பிடிச்சிட்டேன் அந்த ராஜ்யத்தை மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை நான் கொடுப்பேங்கிற நம்பிக்கை கொடுக்கறதுக்கு அவனுடைய மகளை நான் கட்டிக்கிறேன் நல்ல எண்ணத்தில் தான் பண்ணாங்க ராஜராஜ சோழன் இருந்தபோது எல்லாத்துக்கும் வந்து எல்லாரும் வந்து உடன்கட்டை ஏறணும்னு இது பண்ணலை யார் அவனோட பட்டத்தில் ஏறுறாங்களோ அவனுக்கு தான் அந்த உரிமை கொடுத்தாங்க வானதிங்கிற ஒரு காதலிச்சிருந்தா கூட திருமணம் பண்ணி கொண்டிருந்தால் கூட வானதி எடுத்த ஒரு சபதத்தினால் அவன் பட்டத்தில் ஏறல பட்ட பட்டபக்சியை உட்காடுறா அவ தான் அவருக்கு தான் அந்த உடன்கட்டை ஏறுகின்ற அந்த தகுதி கிடைத்தது இதெல்லாம் இருக்குது நீங்கள் வந்து தமிழர்கள் ஏன் அறியப்படுகிறார்கள் மற்ற இனத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்திய இனத்தில் இந்திய இந்த நாட்டில் இன்றைய சூழ்நிலையில் தமிழர்களை கண்டால் மோடியே பயப்படுகிறார் என்றால் என்ன அர்த்தம் ஒரு காலத்தில் ஆண்டவண்டா இன்றைக்கி அடங்கி போய் கிடக்கிறான் நாயா கொலை வாழை குழச்சிக்கு சுத்தரம் காரணம் நம்மளை வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து வர்ணாசிரமம் வந்து அப்படி உள்ளே போந்து ஒரு வழி பண்ணிடுச்சு திருமாவர்களை நான் பல காலமாக அறிவேன் நான் அரசியல்வாதி அல்ல திடீர்னு தான் உள்ள நுழைஞ்சேன் அது இந்த ஜீவா மாதிரி ஆட்கள்லாம் என்னை தூக்கி நல்லா மேலே ஏற்றி ஏற்றி தகுதிக்கு மீறின புகழையெல்லாம் எனக்கு கொடுத்து விட்டாங்க அந்த அளவுக்கு நான் போனது காரணம் இவங்கெல்லாம் தான் காரணம் அவர் அவர் அந்த காலத்திலேருந்தே நான் பார்த்துருக்குறேன் அவர் அவருடைய ஒரு கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்ட போது அவர் சொன்ன ஒரு கருத்து என்னை அப்படியே நெஞ்சில் அப்படியே இது நின்றுச்சு ஒரு அரசியல் கூட்டணியில் சேர்ந்து கொண்டு எம்எல்ஏ எம்பி பதவிக்காக நான் இந்த கட்சி இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கவில்லை என்னுடைய சமூக மக்கள் மக்களால் அனைவருக்கும் சமமானவர்கள் என்று சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சி இந்த இயக்கத்தை நான் ஆரம்பித்தேன்னு தவிர இந்த ஒரு ரெண்டு எம்எல்ஏ சீட்டுக்கும் ஒரு எம்பி சீட்டுக்காக நான் அதை ஆரம்பிக்கலை அப்போ எதுக்காக அந்த எம்பி சீட்டுக்கு எம்எல்ஏ சீட்டுக்கு நீங்கள் எங்கே அலைகிறீங்கன்னு கேட்டால் அதிகாரம் வரைக்கும் எனக்கு மரியாதை கொடுக்கணும் எனக்கு அந்த எம்எல்ஏ பட்டம் தேவை அந்த அதிகார அதிகாரி அந்த ஆள ஓரமாக உட்கார பதவியில் இருக்கிறதுனாலேயே நீங்க வந்து பெரிய ஆளாகிட முடியாது அதுக்கு பெரிய உதாரணம் திரௌபதி முர்மு இந்தியாவுடைய மிகப்பெரிய பதவி நம்பர் ஒன் பதவி பிரசிட் ஆஃப் இந்தியா நாடாளுமன்ற கட்டடத்திற்காக கூப்பிட மாட்டேன்ட்டான் எங்கேயோ தெரிஞ்சவையில் இருக்கிற அதை ஒரு அஞ்சாறு பாப்பாட்டுங்களை கூப்பிட்டு வந்து பூஜை போட்டு இது பண்ணுறாங்க அந்த மாதிரி உள்ள போறதுக்கு உரிமை இல்லை பதவியினால உங்களுக்கு வந்து இது சமூக கிடைச்சிடாது ராம்நாத் கோவில் உயர்ந்த பதவியில் இருந்தவர் வாரணாசியில் இருந்த ஒரு விஞ்சோரித்தி பாப்பா ஒரு கோவிலில் இருக்கிற அர்ச்சகர் அவன் வந்து உள்ளே வராத போயபடியாட்டான் இளையராஜா எப்பேர் கொண்ட இசையமைப்பாளர் ஒன்று நாடுகளில் கோயிலுக்குள்ளார வராத போட்டாங்க ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு கச்சேரியா நடத்தி பல லட்சக்கான பல கோடி ரூபாய் பணத்தை வந்து வசூல் பண்ணி கொடுத்தவரை கும்பாபிஷேகத்துக்கு உள்ள உடல் இந்த அக்கிரமங்கள் களைய வேண்டும் என்பதற்காக தான் நான் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கேன்னே தவிர இந்த கூட்டணியில் சேர்ந்து கொண்டு ரெண்டு எம்எல்ஏ பேசும் ஒரு எம்பி போஸ்டுக்காக நான் அறையில் என்பதான் திருமாவளவன் இது அவர் சொன்னபோதுதான் அவர் மீது எனக்கு இருந்த மரியாதையும் மதிப்பும் மிக உயர்வாக இருக்கும் எல்லாரும் சொல்கிற மாதிரி இருந்தால் நானும் சொல்கிறேன் அவர் நினைத்திருந்தாலும் இந்த இனத்தை பயன்படுத்தி இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் இதை இதை பயன்படுத்தி ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி உருவாக்கி கொண்டு தனக்காக வாழ்ந்து இருக்க முடியும் அதே அவர் செய்யலை எங்கே பார்த்தாலும் ஒரு தடவை ஒரு நகைச்சுவை நடிகர் எஸ் சேகர் அவரை கிண்டல் பண்ணி பேசுறார் ப்ரீபாக் ஷூவும் டெனிம் ஜீன்ஸும் போட்டுக்கிட்டு நீ மக்களுக்கு சேவை செய்கிறியாட்டார் ஏன் அது நீ தான் போடணுமா நான் போடக்கூடாதா ஏன் நான் பூணூல் போடக்கூடாது உன்னை விட உயர்ந்தவன் நான் ஆகிட்டேன் நானே பூணூல் மாட்டிக்கிறேன் என்ன பண்ணிவிடு வழி பூணூல் உறகுல ஒரு டாக்டர் கம்பெனியில் சொல்ற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா முதுகில் அறிப்படுத்தினா சூரியத்துக்கு நல்லா அவங்க உடம்புலேயே மிக அழுக்கான ஒரு பொருள் இருக்குதுன்னா அது பூணூல் தான் எடுத்துக்கிட்டால் நாரும் அந்த ஃபோனில் போட்டுக்கிட்டு இதை போட்டுக்கிட்டவ நான் பெரிய ஆளுகிறேன் போயிக்கோ எனக்கு என்ன வந்தது நீ உன்னை எப்படி எங்க வேணாலும் ஏற்றி வச்சுக்கலாம் நான் என் மனசில் நீ அடித்தட்டதான் கிடக்கிற ஒரு ஒரு சம்பவம் ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்ற கேளுங்க மலையா சிங்கப்பூர் எல்லாம் ஒன்றா இருந்த காலத்தில் ஆங்கிலேயர்களை வந்து ஒரு பெரிய புரட்சி அங்கே ஒன்று நடந்தது நடந்த போது தமிழர்கள் கொஞ்சம் கேவலப்படுத்தப்பட்டார்கள் தமிழர்கள் அத்தனை பேர் வேலை வேலை நிறுத்தம் செஞ்சாங்க மலையாவும் சிங்கப்பூரும் நாரி போச்சு ஏன்னா இருந்த துப்புரவு தொழிலாளர்கள் பல பேர் இருந்த நாட்கள் மலையாவும் சிங்கப்பூர் நாரி போயிடுச்சு அந்த போராட்டத்தை நடத்தின வந்து மலையா கணபதியின் பெயர் பெற்ற பட்டுக்கோட்டையை சேர்ந்த ஒரு தமிழர் அந்த தமிழன் தான் சுபாஷ் சந்திரபோஸ் என்று சும்மா சுட்டிக்கிட்டு இருந்த ஒருத்தரை வந்து நேதாஜி ஆக்கினாங்க யாருக்காக தெரியுமா யாருக்காக தெரியுமா நேதாஜிக்கு இங்க சேலை இருக்குது அந்த நேதாஜி ஆக்கின கணபதிக்கு சிலைகள் பேர் கூட தெரியும் இப்படி பல விஷயங்கள் இருக்குது வர்ற வழியில் பார்க்கற சர்தார் பட்டேல் சாலை பட்டேலுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் குஜராத்தில் இருக்குதா நம்ம திராவிட இயக்கத்தை தலைவர்களை விட்டுருக்க காமராஜர் பேர் வச்சிருக்காங்களா இல்ல ராஜாஜி பேர் வச்சிருக்காங்களா வாழ் பிடிச்சு விட்டு சுத்தணில்ல அவங்க பின்னாடியே இருந்துடல உன்னை என்ன மரியாதை கொடுத்துட்டாங்க குஜராத்துக்கு போய் பாருங்க தமிழ்ங்கிறது பார்த்து பாருங்க அந்த அந்த மொழியே அவங்களுக்கு தெரியல இப்படி ஒரு இனம் இருக்கான்னு கேட்குறான் இந்தியா திருத்தணியை தாண்டிட்டோம்னாவே நம்ம அடையாளம் காண்றதுக்கு இந்திய நாட்டில் யாருக்குமே தெரியல டெல்லியில் போய் பார்த்தோம்னா ஆட்டோ ரிக்ஷாதார்கிட்ட ஏதாவது கேட்டோம்னா ஹிந்தியுமே போலாம் அப்படிங்கிறான் எதுக்காக ஹிந்தியுமே போகலாம் நான் இந்திய நாட்டை சேர்ந்தவன் இல்லையா டெல்லிக்கு வந்து ஹிந்தி தெரியணும்னா தொலைச்சி முடிவேன் நான் நீ யாரா இந்த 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 டெல்லி என்னவா இருந்தது இதுக்கு முன்னாடி ஹரப்பா மதஞ்சந்தாரோனுடைய பகுதியை சேர்ந்ததுதான் டெல்லி எங்களுடைய ஊருடா நாங்க வழிய உண்டுட்டோம் நீ உள்ள போட்டுட்ட ஏன்னா அந்த காலத்தில் நம்ம பைத்திய இருந்தோம் சைவர்களாக இருந்தோம் அசைவம் சாப்பிடல போராட்டத்துக்கு பயந்து ஓ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாகரீகத்தை கொண்டிருந்த மக்கள் போராடுற தைரியம் இல்லாத போனது காரணத்துனால ஆரியர்களோட வருகையை வந்து நம்மளையெல்லாம் துரத்திட்டாங்க களப்பராட்சியை வந்து ஏன் காவலம் சொல்கிறாங்க தெரியுங்களா அந்த நேரத்தில் தான் சங்க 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 காலம் அது கடைசங்க காலம் அப்போ தான் இருந்தது அப்போதான் பௌத்த சமண இலக்கியங்கள் வந்தது அதையெல்லாம் இருட்டடிப்பு பண்ணி ஒழிச்சி கட்ட புண்ணியத்தை கட்டி கொண்டவன் திருஞாள சம்பந்தம் என்கிற ஒரு பார்ப்பனன் நம்முடைய அற்புதமான தமிழ் நூல்கள் அறிவியல் நூல்கள் ஓடைச்சோடைகள்லாம் அனர்வாதம் புனர்வாதம்ங்கிற பேரில் போட்டு தண்ணியில் முழுகடிச்சு இது பண்ணால் நெருப்பில் போட்டு கொளுத்தலாம் அதை விட கேவலமாக ஒருத்தி இருந்தா ஆண்டு ஒருத்தி தீக்குவலை சென்று போதும் குறை படிக்கிறது கெடுதல் திருப்பாவையில் ரெண்டாவது பாட்டு அதுதான் இப்படியெல்லாம் தமிழை வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்ட காலத்தில் நாம தான் அதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த போராட்டம் இன்றும் தொடர்கிறது இன்றைய சூழ்நிலையில் திருமாவளவன் போன்றவர்கள் மிக மிக முக்கியம் மிக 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 முக்கியம் எல்லா இடத்துலையுமே நம்ம அழிப்பதற்கு எத்தனை வகையான விஷயம் இது உண்டோ அத்தனையும் இப்போ திருப்புற குன்றத்தை பற்றி ஒரு புத்தகம் வச்சு அவங்க வெளியிட்டு இருக்காங்க அது அதுதான் என்ன இப்போ ஏன் திருப்புற குன்றத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்கிறது என்னுடைய பைகளை சொல்லியிருக்கிறேன் திருப்புற வந்து முருகன் வந்து மேல் ஜாதிக்கார பெண்ணைக்கு திருமணம் செய்து கொண்ட இடம் அது அதனால தான் அந்த திருப்பரம் கொடுத்த இவன் கேட்குறான் பக்கத்திலே பத்தாவது கிலோமீட்டர்ல வள்ளிங்கிற ஒரு ப பட்டியல் எடுத்து பண்ணி கட்டியாளம் பண்ணி கொடுத்தது முருகனை பற்றி அவனுக்கு அக்கறை இல்லை ஆக முருகனுக்கே ஜாதியை பார்க்குறான் வள்ளியை கட்டி கொண்ட முருகனை வந்து தள்ளிவிட்டான் ஒரு மேல் ஜாதிக்கார தெய்வானையை கட்டிக்கிட்ட முருகனை ஏற்றுக்கிட்டு அந்த திருப்பரம் கொடுத்தது வந்து கலவரம் பண்றான் இப்படி கடவுள் அவன் வணங்குற கடவுளையே இப்படி ஜாதி பாகுபாடு பார்த்து சமூக அநீதியை கொண்டு வருகின்ற ஒரு கூட்டம் இருக்கின்ற நேரத்தில் திருமாவளவன் நமக்கு தேவை திருமாவளவுக்கு பின்னால் நம்ம போக வேண்டும் எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மனோச்சோவர்கள் என்னை கூப்பிட்ட போது எனக்கு இந்த காலில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது அதுக்காக நான் வைத்தியத்துக்கு போனேன் அதுக்காக கொடுக்கப்பட்ட மருந்துகள் நோயை விட மருந்து என்ன கடுத்துப்பிடுச்சு டாக்டராக தான் இருக்கிற புற்றுநோயை பற்றி நாங்கள் சொல்லுவோம் எப்பா நீ புற்றுநோயில் செத்து போயிடுது நான் கொடுக்குற மருந்தில் சாப்பாத்தாங்க ஏன்னா அது மருந்து வந்து அது எடுக்கிற க கெடுதல் வந்து பண்ணுற கெடுதல் நோயோட அதிகமாக இருக்கும் அது மாதிரி மாட்டிட்டு முடித்தேன் இன்றைக்கி காலையில் கூட மருத்துவமனைக்கு போயிட்டு தான் வந்தேன் வந்து அவர் சார் வந்து உக்காந்தார்கள் எனக்கு அப்போ தான் ஞாபகம் வந்தது அந்த நேரத்தில் கேமரா வச்சுக்கிட்டு சார் ஒரு பேட்டியை கொடுத்துட்டு போக வச்சாருந்தாங்க அதையும் முடிச்சுக்கிட்டு தான் வந்தேன் இப்போ திருமாவளவனுடைய தேவைகள் எப்போ முடியும்னா சார் சொன்னார் ஏதோ ஒரு ஒரு ஓலைச்சு உடையில் அது பண ஓலையில் இது காஃபியை மடித்து கொடுத்தாங்க அது போகணும் அது போகணும் இவ்வளோலாம் நீங்கள் இது பண்ணுறீங்க உன் குடும்பத்தில் யாராவது பட்டியலினத்தை அந்த இருக்காங்களான்னு என்னை கேட்கலாம் என்னுடைய அக்காவனுடைய பேரன் மூத்த சங்கத்தினுடைய பேரன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான் அவருடைய மனைவி ஆஷான் பேர் பட்டியலுக்க சேர்ந்து பேட்டி இன்னும் இதில் என்ன பெரிய வேடிக்கை என்னன்னா எங்கள் வீட்டுக்கு வந்த மருமகள்லையும் அந்த பொண்ணு தான் தங்கமான பொண்ணு கேட்டோம் அவன் திருமணம் பண்ணிட்டான் குடும்பத்தில் எதிர்பார்த்த மாதிரியே பெரிய தகராறுகள் அப்போ வந்து கேட்டாங்க என்ன இப்போ கெட்டு போச்சு அவன் கூட்டிகிட்டு வந்துட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் ஆசைப்படுறான் பெரியார்கிட்ட போய் ஒருத்தன் சொன்னான் ஐயா நான் கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டேன் உங்களுடைய வாழ்த்து எனக்கு வேணாம் கலப்பு திருமணம் என்னப்பாரு வேற ஜாதி பொண்ணை கட்டிக்கிட்டான் பொண்ணத்தான ஏதோ கழுதையோ குதிரையோ கலப்பு திருமணம் மனுஷன் இல்லைன்னா கட்டிக்கிறது தான் கலப்பு திருமணம் அதுதான் எல்லா உயிருக்கும் அத சொன்னதுனாலதான் வள்ளுவர் வந்து ஒழிச்சு கட்டானு திருக்குறளை சென்று ஓதும் காரணம் அதுதான் ஆக இந்த திராவிட சித்தாந்தத்தை வந்து கைகளில் எடுத்துக்கொண்டு தனக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக தன்னுடைய இனத்துக்காக மட்டும் இல்லாமல் மொத்த தமிழ் இனத்திற்காகவும் திராவிட இனத்திற்காகவும் போராடுகின்ற திருமாவர்களை பாராட்டுவதற்கு என்னிடத்தில் வார்த்தைகள் இல்லை அந்த அளவுக்கு எனக்கு திறமையே இப்போ இவர்கெல்லாம் பேசுறதை கேட்ட பிறகு பேசலாமா வேணாமா என்ன நான் போகிறேங்கிற அளவு நான் ஆகிட்டேன் இந்த அளவுக்கு அற்புதமான பேச்சுக்கிட்டு ஜீவா வந்து நினைச்சே பார்க்கல இவ்வளோ அற்புதமாக எங்கள் ஊருக்கார தான் நாங்கள் ரெண்டு ஒரு ஊர் ரொம்ப அதனால ஒரு கூட்டம் சிறியதுங்கிறாங்க அணுங்கிறது கண்ணுக்கு தெரியாது வெடிச்சதுன்னா உலகமே காலியாக ஆகவே இராணுவத்தில் எல்லாருமே சேர மாட்டான் போராடுற குணமும் எதிரிகளை வெல்ல வேண்டும் என்ற தைரியமும் இருக்கவும் தான் இராணுவத்துக்கு வர முடியும் ரா உழைப்பெருந்தான் அர்த்தம் இல்லை நீங்கள் ராணுவ வீரர்கள் வந்திருக்கிறேன் உங்கள் முன்னால் பேசுகின்ற வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்காக அமைப்பாளர்களுக்கும் மனோஜ்குமார் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடுகிறேன்